அதே போல் சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாக அமையும். அப்போ நல்லது கெட்டதுங்கிறத அறிஞ்சும் அறியாமலும் நிறையா பேர் வந்து ஏதாவது ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கிறோம். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வழக்குகள் வெகு விரைவில் தீர்க்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாக பாருங்கள், எங்கே பார்த்தாலும் சொத்து பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு, கோர்ட்டுக்கு, இது மாதிரி எதுக்கெடுத்தாலும் எங்கே வேணாலும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லார் குடும்பத்துலேயும் மேக்சிமம் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீத குடும்பங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன்னு அலைகிறாங்க. இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமல் செய்யாத குற்றங்களுக்கு கூட நமக்கு வந்து ஒரு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ சாதாரணமாக வந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ஒரு கணவன் மனைவின்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒன்று கல்யாணம் பண்ணி பொருத்தம் பார்த்து எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க தான் பெரும் கஷ்டப்படுவாங்க. பொருத்தமே இல்லாதவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. காதல் பண்ணுவாங்க. காதல் பண்ணுறவங்களுமே வந்து கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பாயிருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து காலமெல்லாம் காதல் பண்ணுவாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரீதியான பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் வருது. அப்போ நல்லது கெட்டதுங்கிறத அறிஞ்சும் அறியாமலும் நிறையா பேர் வந்து ஏதாவது ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கிறோம். இது மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கக்கூடிய ஒரு குடும்பஸ்தர்களுக்கோ, ஒரு சொத்து பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கோ, இப்போ வந்து குடுக்கல் வாங்கல்களில் முறையாக செக்கை வாங்கிட்டு பணம் கொடுத்தோம், முறையாக வந்து டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு பணம் கொடுத்தோம், அப்படி இருந்தும் அந்த பணம் வரலை அப்படின்னு மன வருத்தத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வழக்குகள் வெகு விரைவில் தீர்க்கும். இதுக்கு வந்து பெரும்பாலும் வந்து கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேக்சிமம் ஒரே இடத்துல தான் பூர்வீகமாக உள்ள கோயில் இருக்குது. திருபுவனம் சொல்லி கும்பகோணத்திலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே திருபுவனம்ங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து sarabeshwarar. sarabeshwarar வந்து எப்படி உருவானார் அப்படின்னு சொன்னால், நரசிம்மர் வந்து இரண்யகசிபுவை தன் மடியில் வந்து வதம் பண்ணி பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்தார். அப்போ அந்த உக்கிரம் தணியலை. எவ்வளவோ பேர் வந்து அவரை உக்கிரத்தை தணிக்கிறதுக்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு எல்லாரும் போய் பார்த்துட்டாங்க. யாருக்குமே வந்து அந்த நரசிம்மர் வந்து அடங்கவே இல்லை. அப்படி அடங்காமல் போன உடனே இது எப்படி இவரை சாந்தப்படுத்துறதுன்னு யாருக்குமே தெரியல. அப்போ திடீர்னு வந்து பிரம்மா சொல்கிறாரு, சிவனால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சிவ நான் எப்படி பண்ணணும் அப்படின்னா, பறவையும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் மனிதனும் இல்லாத ஒரு ரூபத்தில் வந்து இவர் போனார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவருக்கு வந்து அந்த பலன் வந்து நூறு சதவீதம் அவருக்கு வந்து அந்த கோபத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி ஒரு ரூபத்தை பிரம்மா வந்து நீ படைச்சு கொடு அப்படின்னு கேட்கும்போது சரபேசர் அப்படிங்கிற ரூபத்தில் வந்தார். சரபேசருங்கிற ரூபத்தில் வரும்போது அவருக்கு வந்து அந்த அந்த சரபேசருங்கிற ரூபம் வந்து மிருகமும் இல்லாமல் பறவையும் இல்லாமல் மனிதனும் இல்லாமல் ஒரு ரூபம் தான் சரபேஸ்வரர்னு சொல்லக்கூடியது. அவர் வந்து தன்னுடைய இரண்டு ரெக்கைகளால் அந்த நரசிம்மரை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த சாந்தப்படுத்துகிறாரு. அப்படியே அந்த ரெக்கையினுடைய காற்று வந்து நரசிம்மர் மேலே படும்போது அவருடைய உக்கிரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு அவர் வந்து அந்த நரசிம்மருடைய கோபம் குறைய ஆரம்பிச்சிடுது. கோபம் குறைய ஆரம்பிச்சோடனே அது வரைக்கும் கோபமாக இருந்த நரசிம்மர் வந்து பிரகலாதனை தன் மடியில் உட்கார வச்சு கொஞ்ச ஆரம்பித்தார் சிம்ம முகத்தோட நரசிம்மர். அப்படிப்பட்ட ஒரு அந்த நரசிம்மரை சாந்தப்படுத்தினவர் தான் சரபேஸ்வரர்னு சொல்லக்கூடியவர். அந்த ரெக்கையிலேருந்து உதித்தவள் தான் வந்து இப்போ பிரித்தியங்கரான்னு சொல்லக்கூடிய காளி, இன்னொரு பக்கத்தில் சூலினின்னு சொல்லக்கூடியவர். இந்த சூலினியும் பிரத்யங்கராவும் வந்து ரெண்டு ரெக்கையிலேருந்து உதித்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வேர்வையிலேருந்து உதித்தவர்கள்னு சொல்லப்படுது, இந்த புராணத்தில் சொல்லப்படுது. அவருடைய அந்த மந்திரங்களை நாம் பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, டைவர்ஸ் கேஸாக இருந்தாலும் சரி, சொத்து வழக்காக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுமையாக ரிலீஃப் ஆகிறதுக்கு இந்த சரபேஸ்வருடைய மந்திரம், அந்த gayatri mantra வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல் மந்திரம். இதை நீங்கள் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தால் கணவன் மனைவி இணைந்து வாழ்வார்கள். அதே போல் சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாக அமையும். அதே போல் உங்களுடைய கொடுக்கல் வாங்கலில் வரக்கூடிய பிரச்சனைகள் விரைவில் தீர்வு ஏற்படும். இது மாதிரியாக அந்த சரபேஸ்வரருக்கு அந்த கோயிலே போய் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் யாகங்கள் நடக்கும். பதினாலு விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க, தாமரை பூ வச்சு வழிபாடு பண்ண சொல்லுவாங்க. அந்த பதினாலு விளக்கேற்றி யாரெல்லாம் அந்த சரபேஸ்வரருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் நாலரை டு ஆறுக்குள்ளே அந்த விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க பிரச்சனை விரைவில் தீரும்னு அங்கே நம்பிக்கையோடு வந்துட்டு போவாங்க. அதே மாதிரி நடக்கும். நான் வந்து ரா நாகர்கோவிலில் இருக்கிறேன், நான் வந்து மும்பையில் இருக்கிறேன், நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கேன், நான் போய் வார வாரம் போய் கும்பகோணத்தில் விளக்கு போட முடியுமா, அவரை போய் பார்க்க முடியுமான்னு சொல்கிறவங்க sarabeshwarar படம் இருந்தால் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு முன்னாடி sarabeshwarar இருக்கதா நினச்சி ஒரு விளக்கு ஏற்றி இந்த sarabeshwarar மந்திரத்தை சொல்லுங்கள். தாமரைப்பூ இருந்தால் தாமரைப்பூ வைங்க, அப்படி இல்லைன்னா தாமரைப்பூ வைத்துக்கு முன்னாடி வழிபடுற மாதிரி ஒரு இமேஜினேஷன், ஒரு யூகமாக நீங்கள் வந்து அந்த தாமரைப்பூ வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சி வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா வெகு விரைவில் உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும். ரொம்ப சிம்பிளான gayatri mantra தாங்க, ரொம்ப கஷ்டமான மந்திரம் கிடையாது, ரொம்ப எளிமையானது தான். அதுலேயே அவருடைய ரூபத்தை பற்றி சொல்லியிருக்கோம் அந்த காயத்ரியில். ஓம் சாலிவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாது. ஓம் சாலிவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். ஓம் சாலிவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரம். இதை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லுங்கள். தாமரைப்பூ வைங்க, விளக்கேற்றுங்க, வீட்டிலேயே கும்பிடலாம் தாராளமாக. sarabeshwarar உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மாமியார் மாமன் மருமகள் சண்டையை கூட தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இருக்கும். பயன்படுத்தி வளமாக வாழுங்க. நீங்கள் பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் இதை சொல்லி எல்லோரும் வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.